இல்லை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தரங்கம்பாடி, தமிழ்நாடு, மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மாசிலாமணர் கோயில் பின்ப கோயில் பின்பக்கம். இது வந்து இயற்கை எழில் கொஞ்சம் வங்காள விரிகுடா கடல் அன்னை ரேணுகாதேவி அம்மன் ஆட்சிக்குட்பட்டது. இது இந்த பக்கம் எல்லாமே வந்து ரேணுகாதேவி அம்மன் தான் இருப்பாங்க. எல்லா கோயிலும் இருக்கும். இதில் இது வந்து ஒரு பழமை வாய்ந்த சிவன் கோயில். சிவன் கோயில் பின்பக்கம் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். பார்த்துங்க, இது ஆதி காலத்துலேருந்து இருக்குது. இதில் வந்து விநாயகர் இப்போ பார்க்க போகிறோம். கோயில் உள்ளார போகல, கோயில் உள்ளார வெளியில் இது அந்த அப்போ உள்ள விநாயகர் இன்னமும் அப்படியே தான் அவங்க பார்த்துருக்காரு. நேற்று பிரதோஷ பூஜை இங்கே செய்யறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. என்னைக்காவது வந்து ஐயோ செய்வாங்க. அதோட இருக்குது. இது எப்படியோ பார்த்துங்க. ஏற்கனவே நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க இந்த பீச்சை, கடல் மாதாவை அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இயற்கை எல்லாம் அந்த இடத்துல உள்ளது. ஹார்பர் ஹார்பர் இப்போ செட் பண்ணியிருக்காங்க. இதோட உள்ளது தரங்கம்பாடியின் எழில்மிகு கடலோரம். கடலோரத்தை பார்த்துங்க. இதோட பின்னாடி அந்த கோ விநாயகர் பின்னாடி சிவன், சிவனுக்கு பின்னாடி இது வந்து லிங்கோத்பவர்னு சொல்லுவாங்க. லிங்கோத்பவரோட சிலை இருக்கு பாருங்கள். இப்போ கோயிலோட முன்பக்கம் போக போகிறோம். இன்னும் வேலை பாடல அப்படியே தான் இருக்குது. நேற்று பிரதோஷம். இது பாருங்கள், இது வந்து ஆதி தட்சிணாமூர்த்தி சிலையை பார்த்துங்க. அது எல்லாம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பூஜை பண்ண செய்ய ஆள் கிடையாது. இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் வழி. அப்போல்லாம் வந்து இதெல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதுலேருந்து கடல் இப்போ முன் முன்னாடி உள்வாங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி கடல் கரை கடலுக்கு போகணுன்னா ஒரு கிலோமீட்ரு போகணுமா அது காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ வந்து முன்னாடி வந்துட்டு பாருங்க, நந்தீஸ்வர பகவான் பார்த்துட்டு ஆதி மாசிலாமண சன்னதி. இதோட உள்புற கோபுரம் பார்க்குறவங்க தெரியுதுங்களா? இப்போ உள்ளார சிவன் இருக்கார். அதுக்குள்ளே தான் நம்ம பார்க்குறோம். நாங்கள் என்றைக்காவது ஒரு நாளைக்கு வந்து திறப்பாங்க. நேற்று திறந்துருப்பாங்க இதுக்காக கொண்டாடுறதுக்காக. இது வந்து வெளிச்சம் மட்டும் தான் தெரியும், உள்ளார இருட்டாக இருக்குது. விளக்கு மட்டும் எரியும். சில பக்தர்கள் வந்து புண்ணியமாக போட்டு போவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கோட்டை. கோட்டை கொஞ்சம் சூம் பண்ணி காமிக்கிறேன், பார்க்குறேன். சூம் வர மாட்டேங்குது. ஆனால் பரவாயில்ல, கோட்டைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ரவுண்டு பண்ணி காமிக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இயற்கைன்னா இப்போ வந்து கடல் வந்து உள்வாங்கியிருக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா கடல் அலை வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். காரணம் என்ன, அமாவாசை பொழுதில் வந்து எப்போதுமே வந்து கடலோட சீற்றம் அதிகரிக்கும். இப்போ வந்து இந்த இந்த ஃபுல் இடம் பூராவுமே தண்ணி ஃபுல்லாக வரும். இப்போ நான் நிற்கிற இடத்துல முதற்கொண்டு தண்ணி வரும். இப்போ தண்ணி அந்த இடத்துல இருக்குது. தண்ணி எப்படியும் ஒரு ஆறு மீட்டர் இன்னும் கடல் அலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் போக போக நாளைக்கு காலைல தான் அதிகமாக இருக்கும். அமாவாசை பௌர்ணமிக்குனாலே கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். இது வந்து எல்லாரும் நிதர்சனமான உண்மை. வங்காள விரிகுடாவின் கடல் அன்னையின் இயற்கையின் எழில் கொஞ்சும் இந்த அழகை பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுக்கணும். எல்லாம் இறைவன் அருள். இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி நடுவில் இயற்கையின் அதிசயங்கள்ங்கிற தலைப்பில் அதிகமான மக்கள் கண்கவர்ற வீடியோவை எடுத்து காமிக்கிறேன். எல்லாருக்கும் ஆதி மாசிலாமநாதர் அருள் கிடைக்கட்டும். இன்னும் கோயில் உள்ளார போகல, கோயில் உள்ளார கொஞ்சம் முன்னாடி இருக்குது. அது ஒரு நாளைக்கு விசேஷ பூஜை ஏற்பாடு பண்ணி அன்றைக்கி உங்களை உங்கள்கிட்ட எல்லா வீடியோவும் காமிக்கிறேன். அந்த அம்பாளோட அருளும் மாசிலாமநாதர் அருளும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொலி பார்க்குறவங்க ரசிங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்புடன் SwamiThirunavukkarasar. வாழ்க வளமுடன்.